அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட்ஹில்ஸ் பூதூரில் நாம் இருக்கின்றோம். இந்த ஜங்ஷன் அருகிலேயே தனி வீடு விற்பனை. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் one bedroom hall kitchen, five years building, இருபது அடி road, south facing, five years building. விலை மிக மிக குறைந்த விலை இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, வாடகை ஐயாயிரம் வரை வருகின்றது. வாங்க, இந்த ஜங்ஷன் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, மாநகர பேருந்து செல்கின்றது. ரெட்ஹில்ஸ் பூதூரில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ரெட்ஹில்ஸ் பூதூரில் நாம் இருக்கின்றோம். இது ஜங்ஷன் பஸ் ஸ்டாப். மாநகர பேருந்து சென்றதை நீங்கள் பார்த்தீர்கள். இங்கிருந்து சுமார் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் தனி வீடு விற்பனை. அதுவும் இருபத்தி ஐந்து லட்சத்துக்கு தனி வீடு, ஆறுநூறு square feet, south facing, five years building மட்டுமே. சிஎம்டிஏ அப்ரூவலும் இருக்கின்றது. வாடகை ஐயாயிரம் ரூபாய் வருகின்றது. மிக மிக குறைந்த விலையில் தனி வீடு. ரெட்ஹில்ஸிலிருந்து இந்த புதூர் எயிட் கிலோமீட்டர். இங்கிருந்து நமது வீடு சுமார் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் மட்டுமே. ரெட்ஹில்ஸ் ரெட்டேரியிலிருந்து சுமார் ஒரு பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் வரை வருகின்றது. வாங்க, நமது வீட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட்ஹில்ஸ் பூதூரில் நாம் இருக்கின்றோம். இங்கே உள்ள வீடுகள் இது இரண்டுமே புது வீடுகள். அடுத்தது வீடு நியூ சன் சிட்டி லேஅவுட் இது இடத்தின் பெயர். இருபது அடி ரோடு, சவுத் ஃபேஸிங்கில் இந்த தனி வீடு விற்பனை.
வாடிக்கையாளர்களே, ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் one bedroom hall kitchen, five years old, five அஞ்சு வருஷம் பில்டிங். விலை மிக மிக குறைந்த விலை, இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே. அவங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். நல்ல ஹைட்டாக கட்டப்பட்டுள்ளது. போர் உள்ளது, அதற்கு மோட்டார் இங்கே உள்ளது. Single phase power. பார்க்கிங்கிலிருந்தும் திரும்பவும் ஹைட்டாக உள்ளது. இங்கே ஒரு சின்ன லாபி, சேஃப்டி கிரில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஹால், இங்கே ஒரு hall, tiles two by two tiles ஒட்டப்பட்டுள்ளது. Teak wood door. Kitchen kitchen நல்ல பெரிதாக தான் உள்ளது. கிரனைட் மேடை, செல்ஃப், லாஃப்ட் உள்ளது. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் உள்ளது. ரெஸ்ட் ரூம், பாத்ரூம், பெட்ரூம். அடிக்க நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் பாருங்கள் நீங்களே. நல்ல பெரிய காட் போட்டு சுற்றி பிள்ளைகள் விளையாடலாம், அந்தளவுக்கு பெரிதாகவே இருக்கின்றன. ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சன், அதுவும் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் பெரிதாகவே இருக்கின்றன. இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வாடகை ஐயாயிரம் வரை வருகின்றது வாடகைக்கு விட்டால். Pudur Dargah very nearby. First ஃப்ளோரும் பார்க்கலாம், டெரஸ் பார்க்கலாம்.
வாடிக்கையாளர் டெரஸ் வந்துள்ளோம். நீங்களே பாருங்கள், நல்ல ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கீழே பெரிய போர்ஷன் சூப்பராக உள்ளது. மேலே தேவைப்பட்டால் நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். சுற்றில் உள்ள அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். இதுவும் கிரீன் கலரும் புது வீடு, அதுவும் புது வீடு. நிறைய வீடுகள் அருமையாக இருக்கின்றன. கவர்மெண்ட் தண்ணி டேங்க். இது வீடுகள். வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை, வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.